சார்ந்து தனித்தனியா அவங்களுடைய ஜாதகத்தினுடைய பலன்கள் அப்படிங்கிறது வெவ்வேறையாக இருக்கும். நம்மளுடைய தேவைகளும் நம்மளுடைய கேள்விகளும் அதே மாதிரி வேற வேறையாகவே இருக்கும். ஒரு பாவகம்னு எடுத்துட்டோம்னா நம்ம முக்கியமா ரெண்டாம் பாவகம் அப்படின்னு எடுத்துக்கிறோம். இந்த ரெண்டாம் பாவகம் அப்படிங்கிறது வருமானத்தையும் குறிக்கும், நம்ம குடும்பம் அப்படிங்கிற மொத்த கூட்டு அப்படிங்கிற ஒரு நிகழ்வையும் குறிக்கும், நம்மளுடைய படிப்பு அப்படிங்கிறதையும் குறிக்கும், நம்மளுடைய பேச்சு அப்படிங்கிறதையும் குறிக்கும். அப்ப எனக்கு என்ன தேவை? எனக்கு வருமானம் தேவையா, இல்ல நான் பேசுறது எல்லாம் பிரச்சனையாவே இருக்கு அப்படிங்கிற நிகழ்வு, பேச்சு எப்படி இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணுமா, அல்லது என்னுடைய குடும்பம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுமா, எனக்கு எந்த மாதிரியான வருமானங்கள் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்ப படிக்கிற பசங்க எனக்கு படிப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்விகள் இருக்கும். நம்ம ஏன் இந்த ஏஎல்பி ஜோதிட முறைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு பாவகத்துல 1000 கேள்விகள் இருந்தாலும் வயது கூடிய கேள்வின்னு ஒண்ணு இருக்கு. அதாவது என்னுடைய வயசு ஒரு 20க்குள்ள இருக்கு அப்படின்னா இந்த 20 வயசுக்கு உண்டான கேள்வி என்ன? நான் வீடு கட்டலாமான்னு கேட்க போறாங்களா, இல்ல என்னுடைய பேர குழந்தைகள் எப்படி இருக்கும்னு கேட்க போறாங்களா? இந்த 20 வயசுல அவங்களுக்கு தேவை படிப்பு எப்படி இருக்கும், அவங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அவங்களுடைய கேள்வியாக இருக்கும் இல்லையா? அதே மாதிரி இப்ப 30 வயசுலன்னு எடுத்துக்கலாமே. இப்ப கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணத்தை பத்தி கேள்விகள் இருக்கும், கல்யாணம் ஆனவங்களுக்கு குழந்தை இன்னும் கிடைக்கலன்னா குழந்தை பாக்கியம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்வி இருக்கும், குழந்தை பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும், என் குழந்தை நல்லா இருக்குமா அப்படிங்கிற கேள்வி இருக்கும், நான் இடம் வாங்குவேனா, வீடு கட்டுவேனா, வண்டி வாகனங்கள் வாங்குவேனா, சொத்து சேர்ப்பனா அப்படிங்கிற கேள்விகள் இருக்கும். இதுவே 40 வயசுக்கு மேல எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா, இல்ல தொழில் மாற்றங்கள் இருக்குமா, நான் சொந்தமா தொழில் செய்யலாமா, இல்ல என்னுடைய குடும்பம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்விகள் அதிகமாகவே இருக்கும். என் வருமானம் லாங் டைமா இருக்குமா, நான் இன்னும் என்னெல்லாம் பண்ணணும், எந்த வழியில என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்விகளும் அதிகமா இருக்கும். இதே ஒரு 50 வயசு அப்படின்னு எடுத்துட்டோம்னா அது கரெக்டா அந்த ஆரோக்கியம் கிடக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது வந்துடும். 50 தாண்டினவங்களுக்கு ஆரோக்கியம் பற்றிய கேள்விகள் தான் பிரதானமாகவே இருக்கும். இன்னைக்கு இல்லைங்க 30 வயசுல 40 வயசுல எல்லாம் ஆரோக்கியம் சம்பந்தமான கேள்விகள் இருக்கா? கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அது எல்லாமே நம்ம ஜாதகத்துல நம்மளால தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு அமைப்புல தான் இருக்கு. அதுக்கு நம்ம ஜாதகம்னா என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஜாதகம்னா என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்மளுடைய கேள்விகளுக்கு நம்மளால சுலபமா பதில் எடுக்க முடியும். அதே மாதிரி இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது பெரிய சமுத்திரம், கடல், இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு அவ்வளோ அறிவு வேணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. அது ஒரு கணிதம். அந்த கணிதம்ங்கிறது ஒரு அறிவியல், ஜோதிடம்ங்கிறது ஒரு அறிவியல். இப்ப அந்த கணிதத்தை கிரகங்கள் எங்கெல்லாம் மூவ் ஆகுது, அந்த கிரகங்கள் மூவ் ஆகுறது நமக்கு என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை கொடுக்கும் அப்படின்னா, இப்ப சூரியன் ஒரே ஒரு கிரகம் தான், சந்திரனும் ஒரே கிரகம் தான். ஆனா நம்ம பூமி சுத்திக்கிட்டே இருக்கு. அமெரிக்காவில இருக்கிறவங்களுக்கு இப்ப பகல் பொழுதுன்னா நமக்கு நைட்டாகவும், நமக்கு இரவானா அவங்களுக்கு பகலாகவும் மாறி எப்படி காமிக்குது? ஒரே பூமி தானே, அப்ப ஏன் இந்த மாற்றங்கள் அப்படின்னா அந்த கிரக சூழ்நிலைகள் அப்படிங்கிறது மாறி வரும். அது நகர்ந்துகிட்டே இருக்கிறதுனால அந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது நமக்கு அது நடந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரிதான் ஜாதகம் அப்படிங்கிறதும் இது ஃபிக்ஸடு ஃபார்முலா கிடையாது. ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு நிமிஷமும் மாறிக்கிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிறது. அப்போ இந்த ஏஎல்பி ஜோதிடம் அப்படிங்கிறத நம்ம எதுக்காக தெரிஞ்சுக்கணும், இல்லை ஏன் படிக்கணும் அப்படின்னா, நம்மளுடைய மாற்றங்கள் எப்பப்பெல்லாம் ஏற்படும், அந்த மாற்றங்களை நோக்கி நம்ம எப்படியெல்லாம் பயணப்படணும், நம்ம போற பாதை எப்படி இருக்கு, அப்ப நம்ம எதிர்பார்க்கிற அமைப்பு அங்க நல்லா இருக்குமா? இப்ப எனக்கு எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், எனக்கு நல்ல சம்பளம் நல்ல வேலை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம். அடுத்து நிறைய பேருக்கு நான் சொந்தமா தொழில் செஞ்சு அம்பானி மாதிரி பெரிய அளவுல பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம். இன்னும் சிலருக்கு நம்ம கம்யூனிகேஷன், அதாவது அந்த ஆன்லைன் சம்பந்தமான நிகழ்வுகள்ல நம்ம ஃபேஸ்புக் நிறுவனர் மாதிரி ஆகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். அப்போ இந்த மாதிரி ஒரு நிறைய நிகழ்வுகளை எடுத்துக்கலாம். அவங்கவுங்களுக்கு என்ன பிடிக்குதோ அந்த ஃபீல்டுல நம்ம பெரிய ஆள் ஆகணும். இப்ப எல்லாருக்குமே சினிமா ஃபீல்டுல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் சூப்பர் ஸ்டார் கனவு அப்படிங்கிறது நிறையவே இருக்கும். அப்படின்னு நம்ம ஒரு ஸ்டாரா தெரியணும், அடுத்தவங்ககிட்ட நம்ம பிரதிபலிக்கணும் அப்படின்னா அதற்கு நம்ம ஜாதகம் யோகமுடைய ஜாதகமா, இல்ல நம்ம ஜாதகத்துல எவ்வளவுதான் நம்ம வாங்கி வந்திருக்கோம், எவ்வளவு வரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் இப்போ ஒரு ஸ்கூலுக்கு போறோம், 100 குழந்தைங்க படிக்கிறாங்க, 100 குழந்தைங்களுமே ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிடுறாங்களா? கிடையாது இல்லையா? அதுல முக்கியமா முதல் டாப் 10க்குள்ள வர்றவங்க இருக்காங்க, அடுத்து ஒரு 20க்குள்ள வர்றவங்க இருக்காங்க. எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் ரொம்ப கடைசி பெஞ்சில் இருக்கிறவங்களும் இருக்காங்க இல்லையா? அப்போ நம்ம அதுக்காக டீச்சர் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் வெவ்வேறு மாதிரியா சொல்லி கொடுக்குறாங்க கிடையாது. ஒரே பேட்டர்ன் ஒரே டீச்சிங் தான். ஆனா வாங்கக்கூடிய பிள்ளைங்களுடைய அந்த திறனுக்கு ஏற்ற அப்சர்வேஷன் மைண்டுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்களுடைய மார்க் இருக்கு. அதே மாதிரி தாங்க ஒவ்வொருவருடைய ஜாதகமும் உங்களுடைய ஜாதகத்துல நீங்க எவ்வளவு வாங்கிட்டு வந்திருக்கீங்க. பணக்கார வீட்டுல குழந்தையாக பிறக்கிறதும் நம்மளுடைய கொடுப்பனை தான், மிடில் கிளாஸ் ஃபேமிலியில குழந்தையா பிறக்கிறதும் நம்மளுடைய கொடுப்பனை தான். இல்ல பிறந்த உடனே அப்பா அம்மாவை இழந்துட்டு அனாதையாக இருக்கிறதும் அது அந்த குழந்தை வாங்கிட்டு வந்த வரம். இப்படி நம்ம செய்த வினைகளுக்கு ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் பத்னி குல சம்பாதம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிகா. நம்ம என்ன கொடுத்து வச்சுட்டு வந்தோமோ அதை இந்த காலகட்டங்கள்ல அனுபவிக்க போறோம். அதனாலதான் நிறைய புண்ணியங்களை சேர்க்கணும்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி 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 நம்மளை எல்லாம் வளர்த்திருக்காங்க. பாவத்தை சேர்க்காத, அது சந்ததிகளை பாதிக்கும். ஏன்னா நான் தேடி வச்ச சொத்து என்னுடைய பேர குழந்தைகளுக்கு வருது அப்படிங்கிறப்போ நான் செய்த வினை பயன்களும் என்னுடைய பேர பிள்ளைகளுக்கு தொடர்ச்சியாக வம்சாவளிகளை பாதிக்கும் அப்படிங்கிறது.
அப்ப நமக்கு எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் என்ன பண்ணும், நான் ஜெயிக்கணும்னா நான் என்ன பண்ணணும், அந்த ஜெயிக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிற கேள்விக்கான பதில் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஒவ்வொரு லக்னத்திற்குமே அவங்களுடைய தன்மைகள் ஓவரால் நம்ம வந்து இங்க எந்த தனிப்பட்ட ஜாதகத்தையும் நம்ம பார்க்கல. இப்ப மேஷம்னா சில பொதுவான குணாம்சங்கள் இருக்கும், பொதுவான நிகழ்வுகள் இருக்கும். அவங்க யாரை பிடிச்சிட்டா அவங்க வாழ்க்கையில ஓரளவு வெற்றி வாய்ப்புகளை பெற முடியும். இதுவே அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்துல பாக்குறீங்கன்னா அங்க கிரகங்கள் எங்க அமைஞ்சிருக்கும், அந்த கிரகம் நல்லா நமக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியதாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்து நம்ம பரிகாரங்கள் அப்படிங்கிறத நம்ம செஞ்சுக்க முடியும். இப்ப அதை புரிதல், இந்த புரிதல் தான் நம்ம ஜோதிடத்தின் அடிப்படையே. எனக்கு என்னெல்லாம் கிடைக்கும், நான் வாங்கிட்டு வந்த வரம் என்ன. பொதுவா நமக்கு இப்போ அந்த 2026ல இந்த வருஷம் நம்ம ஏன்னா பேட்டர்ன் மாறிக்கிட்டே இருக்கு இல்லையா, அதனால ஒரே பரிகாரம் நம்ம லைஃப் டைமுக்கும் செல்லுபடி ஆகுமான்னு செல்லுபடி ஆகாது. காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாறிக்கிட்டே இருக்கோம். மாட்டு வண்டியில நடந்து போனோம், அப்புறம் மாட்டு வண்டியில போனோம், அப்புறம் சைக்கிள் போனோம், அப்புறம் ஸ்கூட்டியில போறோம், பைக்ல போனோம், இப்ப கார்ல போறோம், அப்புறம் பஸ்ஸு, ட்ரெயின், ஏரோப்ளான், ஹெலிகாப்டர்னு எக்ஸட்ரா எக்ஸட்ரா போயிட்டே இருக்கு. இப்ப நம்ம பயணங்கள் கூட நம்ம மாறுபட்டு நடக்கிறதுனால இந்த பலன்கள் பரிகாரங்களும் எப்போதுமே ஒரே பரிகாரங்கிறது கிடையாதுங்க. அது மாறிக்கிட்டே தான் இருக்கும் கிரக மாற்றங்கள்ல. சரி, இப்போ நம்ம வந்து என்ன மாதிரியான இந்த வருஷம் நம்ம என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அனுபவிக்க போறோம் அப்படிங்கிறத, அதுக்கு நம்ம என்ன பண்ணணும். இந்த வருஷம் எனக்கு எல்லாமே கிடைக்கணும், இடம் கிடைக்கணும், வீடு கிடைக்கணும், சொத்து கிடைக்கணும், சுகம் கிடைக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல படிப்பு இருக்கணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். லக்னம், இந்த கடக லக்னம் அப்படிங்கிறப்போ நம்ம உங்களுடைய பிறப்பு லக்னமாக நீங்க எடுத்துக்கிட்டாலும் சரி, பிறப்பு ராசியாக எடுத்துக்கிட்டாலும் சரி, நான் சொல்லக்கூடியது ஏஎல்பி கடக லக்னம் அப்படின்னா அதற்கான நிகழ்வுகளை நம்ம சொல்றோம். உங்களுக்கு பிறப்பு லக்னத்துக்கு ஒத்து போகுது, பிறப்பு ராசிக்கு ஒத்து போகுதுனாலும் நீங்க அதை பயன்படுத்திக்கலாம். இல்ல அச்சய ராசிக்கு ஒத்து போகுதுனாலுமே நீங்க அதை பயன்படுத்திக்கலாம். ஏஎல்பி லக்னம் கடகம். இந்த கடக லக்னத்துல எப்படி நான் தெரிஞ்சுக்கிறது? முன்னாடி சொன்ன மாதிரிதான் கூகுள் பிளே ஸ்டோர்ல ALP astrology app அப்படிங்கிறத இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த கடக லக்னம் இந்த இடத்துல உங்களுடைய ஏஎல்பி லக்னம்னு இருந்ததுன்னா உங்களுக்கு கடக லக்னம் தான். இந்த கடக லக்னம் அந்த ஒரு பாக்ஸுக்கு இப்படி ஜாதக கட்டம், அந்த கட்டத்துக்கு கீழே என்ன இருக்கும்? லக்னம், ஏஎல்பி லக்னம், ஏஆர்பி, ஏபி, அடுத்து லக்னம் இப்படின்னு அடுத்தடுத்து லைனா இருக்கும். அதுல இந்த ஏஎல்பிக்கு நேரா உங்களுடைய நட்சத்திரம் ஒன்று புனர்பூசம் 4ன்னு இருக்குன்னா இப்பதான் உங்களுக்கு இந்த லக்னம் ஆரம்பிச்சிருக்கு, கடக லக்னம். அப்ப இன்னும் 10 வருடங்கள் முழுமையாக இந்த கடக லக்னம் உங்களுக்கு இயங்கும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். அல்லது பூச நட்சத்திரம் இப்போ பூச நட்சத்திரம் 1ஆம் பாதமா இருந்தா உங்களுக்கு இன்னும் 9 வருஷம் பேலன்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இல்ல 2ஆம் பாதமா இருந்தா 8 வருஷம் பேலன்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். 3ஆம் பாதமா இருந்தா 7 வருஷம் பேலன்ஸ் இருக்குன்னு இப்படி ஒவ்வொரு ஒரு வருஷம் ஒரு மாதம் 10 நாளா நீங்க குறைச்சிக்கிட்டே வாங்க. பூச நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், ஆயில்ய நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள் முழுமையாக இயங்கும். சரி, இதுல எந்த நட்சத்திரம்னு பார்த்து உங்களுக்கு எத்தனை வருஷம் என்ன பேலன்ஸ் இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த வீட்டுக்கு அதிபதி யாரு அப்படின்னா சந்திர பகவான். உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலைகள், சந்தோஷமான ஒரு சூழ்நிலைகள், நானும் மகிழ்ச்சியாக இருந்தா மற்றவர்களை மகிழ்ச்சிப்படுத்தணும் அப்படின்னு எண்ணம் இருக்கு அப்படின்னா இந்த லக்னாதிபதி உங்க ஜாதகத்துல நல்ல அமைப்புல இருக்கும். இல்ல நான் கஷ்டப்படுறேன், நானும் கஷ்டப்பட்டு மற்றவங்களையும் நான் கஷ்டப்படுத்துறேன், என்னால மற்றவர்களும் கஷ்டப்படுறாங்க, சங்கடப்படுறாங்க, கவலைகளை சந்திக்கிறாங்கன்னா உங்களுடைய சந்திரன் அந்த ஜாதக கட்டத்துல அந்த சந்திரன் அப்படிங்கிறவரு ஒண்ணு இந்த இடத்துல அல்லது இந்த இடத்துல அல்லது இந்த இடத்துல இருக்கணும். இந்த இடங்களில் இருந்தால் அந்த சந்திரன் உங்களுக்கு சொல்ல முடியாத துன்பங்களையும் துயரங்களையும் ஏற்படுத்தக்கூடியவராக இருப்பாரு. வாழ்க்கையில ஏண்டா நம்ம வாழ்றோம் அப்படின்னு தினம் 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 அந்த ஒரு படத்துல வந்து கமல்ஹாசன் எல்லாமே பயம்னு சொல்லுவார். அந்த மாதிரி ஒரு பயம், எதற்கெடுத்தாலும் ஒரு பயம், ஒரு நடுக்கம், ஒரு பதட்டம், யாரையுமே நம்பாத சூழ்நிலை, நம்ப தோணாது, சந்தேகப்படக்கூடிய எண்ணங்கள், செயல்கள் அப்படிங்கிறது நம்மளை அறியாமலே அது வந்துட்டு இருக்கும். நான் ஏன் இப்படி இருக்கேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்றத நிறைய நீங்க கேட்கலாம். ஒரு நேரத்துல இருக்கக்கூடிய செயல்களும் சிந்தனைகளும் மறு நேரத்துல இருக்காது அப்படிங்கிறத நீங்க இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த சந்திரன் இந்த இடத்துல இருக்கு அப்படின்னா உங்களால இந்த காலகட்டங்கள் பரிபூரணமான நற்பலன்களை பெறக்கூடிய வாய்ப்புகளை இல்லை. நீங்க என்ன உங்களுக்கு கிடைக்கலனாலும் சரி, படிப்பு நல்லா இல்லை, நான் எந்த கோயிலுக்கு போகலாம், இல்ல வீடு கட்டணும், நான் என்ன கோயிலுக்கு போகலாம், எதுவாக இருந்தாலும் இந்த லக்னாதிபதி நல்லா இருந்தாதான் நீங்க எந்த ஒரு நன்மைகளையுமே அனுபவிக்க முடியும். இந்த லக்னாதிபதி நல்ல அமைப்புல இல்லைன்னா நம்ம எவ்வளவுதான் பரிகாரங்கள் கோவில் குளங்கள்னு போனாலும் நன்மைகளை பெற முடியாத ஒரு சூழ்நிலையில கொடுத்துரும். சரி, என்னதாங்க பண்றது, இப்படி இருக்கேன், நான் என்னதான் பண்றது, எனக்கு ஏதாவது வாழ்றதுக்கு வழியாவது வேணுமே, ஒரு பிடிமானம் வேணுமே, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேக்குறீங்கன்னா கடைசி வழியாக நமக்கு வாய்ப்புகளே இல்லைங்கிற பட்சத்தில் நம்ம வழிபடக்கூடிய ஒரு தெய்வம் யாராக இருக்க வேண்டும் அப்படின்னா ரிஷபாருடர்னு சொல்லுவோம். குடும்ப சகிதமாக ரிஷப வாகனத்தில் இருக்கக்கூடிய சிவன், பார்வதி, விநாயகர், முருகன்.
இந்த ரிஷபாரூடரை நம்ம வழிபாடு பண்ணணும். இவரை பண்ணுனா எல்லா சிவன் கோயில்லையும் இந்த ரிஷபாரூடர் உற்சவ மூர்த்தியாக இருப்பாங்க. ஏன்னா சுதை சிற்பங்களாக வச்சிருக்க மாட்டாங்க. ஒரு சில ரொம்ப ரேரா ஒரு சில ஆலயங்கள்ல மட்டும்தான் இருக்கும். மற்றபடி சுதை வடிவுல நம்ம ஒரு போட்டோ, சிவ குடும்ப போட்டோன்னு வாங்கினோம்னா அதுல எப்படி இருப்பாரு சிவன்? ரிஷபம் பின்னாடி மாடு இருக்கும், அது பக்கத்துல சிவன், பார்வதி, முருகன், விநாயகரோட இருப்பார் இல்லையா? அந்த மாதிரி குடும்ப சகிதமாக. ஏன்னா குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தால் மட்டும்தான் நீங்க அடுத்த கட்ட நிலைக்கு போக முடியும், நல்ல நிகழ்வுகளை அனுபவிக்க முடியும், நல்ல சூழ்நிலைகளை பெற முடியும். அப்போ அந்த ரிஷபாரூடரை நீங்க வழிபாடு செய்யணும். வழிபாடு செஞ்சீங்கன்னா இந்த லக்னாதிபதி இங்க தனுசுலையோ அல்லது கும்பத்திலேயோ அல்லது மிதுனத்திலேயோ இருக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் மாறும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப இந்த இடங்கள்ல இல்லைங்க, இந்த இடங்கள்ல இல்லாம மற்ற இடங்கள்ல இருக்காங்க சந்திரன். அப்ப என்ன பண்ணலாம்? இப்போ உங்களுக்கு குபேர யோகம் கிடைப்பதற்கான வழிபாடுகளை, பரிகாரங்களை நீங்க பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம எந்த ஒரு நன்மைகளை பெற வேண்டுமானாலும் நம்மளுடைய ஜாதகத்துல நம்ம லக்னாதிபதி நல்ல அமைப்புல இருந்தாதான் அந்த பலன்களை நம்ம பெற முடியும். அப்படி பெறுவதற்கு இந்த சந்திரன் இங்க இல்லாத மற்ற இடங்கள்ல இருந்தா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விஷயங்கள், நிறைய நற்பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்ப இந்த காலகட்டங்கள்ல நீங்க நன்மைகளை பெற வேண்டுமானால் நீங்க யாரை வழிபாடு பண்ணணும் அப்படின்னா லிங்கோத்பவர். இங்க நம்ம லக்னாதிபதி பலப்படுத்துவதற்கு ரிஷபாரூட, மற்றபடி பொருளாதாரத்துல மேன்மைகள், நமக்கு ஒரு குபேர கடாட்சம், செல்வ வளம் வேணும் அப்படின்னா நம்ம யாரை கும்பிடணும்? லிங்கோத்பவர். நம்ம எல்லா கோவில்கள்லையும் சுற்றுப்பிரகாரத்துல சுத்தி வரும்போது கிழக்குக்கு நேர் ஆப்போசிட்ல மேற்கு திசை பார்த்து இருக்கக்கூடியவர் தான் லிங்கோத்பவர். லிங்க வடிவில இருப்பார். இந்த லிங்கோத்பவரை நம்ம வழிபாடு பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் நம்ம ஈஸ்வரனை வழிபாடு பண்ணலாம். அந்த ஈஸ்வரனுடைய நாமம் அப்படிங்கிறது சந்திர சூடேஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்துல இருக்கலாம், அல்லது சோமநாதர் அப்படிங்கிற திருநாமத்திலையும் இருக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு ஆலயத்துக்கு போய் நீங்க வழிபாடு பண்ணுங்க. அது உங்க ஊருக்கு அருகாமையிலே இருந்தாலும் சரி, சந்திரசேகரராக இருந்தாலும் சரி, சந்திர சூடேஸ்வரராக இருந்தாலும் சரி, அந்த கோவிலுக்கு போய் நீங்க வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பா அதுக்கான ஒரு சூழ்நிலை அமையும். சரி, இதுவே ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னா கூடுதலா ஆண்களுக்கு இன்னொரு தகவல் என்ன அப்படின்னா, அம்பாளுடைய திருநாமத்தில் மதி அப்படிங்கிற பெயருடைய அம்பாளை நீங்க வழிபாடு பண்ணணும். இந்த மதிங்கிற திருநாமத்தினுடைய அம்பாள் பெயர் நிறைய ஊர்கள்ல இருக்கு.
ஒரு சுருக்கமா சொல்லணும்னா திருநெல்வேலி காந்திமதி அம்மன், சங்கரன் கோவில் கோமதி அம்மன், இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல அந்த மதிங்கிற திருநாமத்தில் அம்பாள் பேர் இருப்பாங்க. அவங்க வந்து இந்த திருநெல்வேலி காந்திமதி அம்மனையும் சங்கரன் கோவில் கோமதி அம்மனையும் வழிபாடு செய்யறாங்கன்னா விரைவில் அவங்களுக்கு அந்த குபேர கடாட்சம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த கடகத்தை பொறுத்தளவுல இந்த அம்பாள் வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலை மாற்றங்களை உருவாக்குவாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்த லக்னம்.